சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தி தருது. உங்களுடைய ராசியவே செவ்வாய் பார்க்கறதுனால கொஞ்சம் வேகம் அதிகமாகும், விவேகம் அதிகமாகும், வெற்றிக்கான சூழ்நிலை கிடைக்கும். உங்கள் ராசியை செவ்வாய் பார்த்தாலும் குரு பகவானும் பார்க்கறதுனால மங்களகரமான சூழ்நிலைகள் உருவாகும். வீட்டில் மங்களகரமான செயல்பாடுகள் நடப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கவனமாக இருக்கணும். பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு ஆள் உங்களுக்கு பணம் தரணும் அப்படின்னா அந்த பணத்தை வந்து கரெக்டாக ப்ராப்பராக எண்ணி வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது சம்பளமாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு கொடுத்த பணத்தை நீங்கள் வாங்குறதாக இருந்தாலும் சரி, பணம் உறுதியாக அவங்களுக்கு முன்னாடியே உட்காந்து எண்ணிட்டு வாங்கிட்டு வாங்க. நீங்கள் அவங்க கொடுத்தாங்கிறக்கான நம்பிக்கை நடிப்பில் வச்சுட்டு வந்தீங்கன்னா சம்டைம் அவங்க எண்ணுறதுல கூட மிஸ்டேக் இருக்கலாம். இல்லை உங்களுக்கு கொடுக்குறதே குறைவாக கொடுக்கணுங்கிற எண்ணத்தில் கூட அவங்க கொடுத்துடலாம். அதனால் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. அதேபோல் கும்பராசிக்காரங்க பணம் சம்மந்தப்பட்டது டிபார்ட்மெண்ட்டில் இருக்கீங்க, பேங்கு அல்லது